வணக்கம். இன்னைக்கு மாப்பிள்ளை சம்பா அரிசியில் ரோட்டு பக்கோடா எப்படி செய்கிறேன்னு பார்க்கலாம். ரிப்பன் பக்கோடா. அரிசி மூணு டம்ளர் அளவு எடுத்திருக்கேன். நல்லா அலசிட்டு ஒரு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கணும். இந்த மாதிரி ஊற வச்சு எடுத்துக்கணும். இப்போ ஒரு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சு எடுத்திருக்கேன். கிரைண்டர்லையாவது மிக்சிலையாவது சேர்த்து கெட்டியாக நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். ரொம்ப அரைக்க முடியாத போது மட்டும் தண்ணி தெளித்து தெளித்து அரைக்கணும். சவ்வரிசி கால் கப்புக்கு கொஞ்சம் மேலே எடுத்திருக்கேன். ரெண்டு டம்ளர்னால் கால் கப் அளவு எடுத்துக்கலாம். மூணு டம்ளர் அரிசிங்கிறனால கால் கப்புக்கு மேலே எடுத்திருக்கேன். பொட்டுக்கடலை முக்கால் டம்ளர் அளவு. கொஞ்சம் காரமாக வேணால் மிளகாய் பொடி சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவு மிளகாய் தூள் எடுத்துக்கிறேன். கொஞ்சமாக வாசத்துக்கு பெருங்காயம், தேவையான அளவு உப்பு, ரெண்டு டீஸ்பூன் நெய். சவ்வரிசியை வறுத்து எடுத்துக்கலாம். பொரிய ஆரம்பித்ததும் எடுத்துடலாம். அடுப்பு ஆஃப் பண்ணிடுறேன். அடுப்பு ஆஃப் பண்ணிட்டேன். கடாய் சூட்லேயே பொட்டுக்கடலையை வெதுப்பி எடுத்துக்கணும். கடாய் சூட்லேயே வெதுப்புனா போதும். ஒரு அரை நிமிஷம் கிளறிட்டு எடுத்துக்கலாம். நைஸாக அரைச்சிட்டு சலிச்சு எடுத்துக்கணும். இப்போ பொட்டுக்கடலையை நைஸாக அரைச்சிக்கணும். பொட்டுக்கடலை மாவையும் சலிச்சு எடுத்துக்கணும். நைஸாக சலிக்கணும். மாவு நைஸாக அரைப்பட்டுடுச்சு, அள்ளிடலாம். இந்த மாதிரி கெட்டியாக அரைச்சி எடுத்துக்கணும். அரைச்சி எடுத்த மாவில் நெய் சேர்த்துக்கிறேன். மாவுக்கு தேவையான அளவு உப்பு, மிளகாய்த்தூள், கொஞ்சமாக பெருங்காயம், சவ்வரிசி மாவு, பொட்டுக்கடலை மாவு. கொஞ்சம் இலக்கமாக மாவு அரைச்சிங்கனாலும் இந்த மாவு சேர்க்கையில் கெட்டியாயிரும். எல்லா மாவும் சேர்த்ததுக்கப்புறம் கெட்டியாக இருந்ததுன்னா கொஞ்சமாக தண்ணி தெளித்து பிணைஞ்சிக்கலாம். நல்லா கலந்து எடுத்துக்கணும். முறுக்கு மாவு பதத்துக்கு பிணைஞ்சு எடுத்துக்கணும். இது ரிப்பன் பக்கோடாச்சு, இது சீப்பு சீடையாச்சு. இதில் எதில் வேணாலும் பிழிஞ்சிக்கலாம். முதல்ல பிழிஞ்சு பார்த்துக்கலாம். கடலை எண்ணெயில் பொரிச்சுக்கணும். புது எண்ணெயாக இருந்ததுன்னா கொஞ்சம் புளி சேர்த்து முறிச்சுக்கணும். அப்போ தான் பொங்காமல் இருக்கும். இந்த சலசலப்பு அடங்குற வரை வேக விடணும். சலசலப்பெல்லாம் அடங்கிடுச்சு, எடுத்துடலாம்.
இப்போ அச்சு மாற்றிக்கிறேன். சலசலப்பு அடங்கி வந்ததும் எடுத்துடணும். இப்போ மாப்பிள்ளை சம்பா அரிசியில் செஞ்ச ரிப்பன் பக்கோடா ரெடி ஆயிடுச்சு. புழுங்கல் அரிசியில் செய்கிறத விட சுவை அதிகமாக இருக்கும், சத்தும் நிறைந்தது. இது சீப்பு சீடை அச்சில் செஞ்சது. நல்லா மொறு மொறுன்னு வரும், எடுக்க எட உடையுது. இது ரிப்பன் பக்கோடா அச்சில் செஞ்சது. நல்லா மொறு மொறுன்னு வந்திருக்கு. இதை சின்ன சின்னதாக உடச்சிட்டு ஒரு டப்பாவில் சேர்த்து இறுக்கமாக மூடி வைக்கணும், பதக்காமல் இருக்கும். நன்றி.